லைசன்ஸ் இல்லாமல் ஸ்பிளண்டர் பைக்கை ஓட்டி வந்த இளைஞரை திருக்குறள் கூற சொல்லி நூதன தண்டனை விதித்த காவல் ஆய்வாளர். திருப்பத்தூர் மாவட்டம் அடுத்த வள்ளுவர் நகர் பகுதியில் சேர்ந்த சித்தார்த், 19 வயது.
போடு, லைட்டை போடு. எதுடா?
இவர் தனது ஸ்பிளண்டர் வண்டியை மாடிஃபை செய்து திருப்பத்தூர் நகர பகுதியில் வண்டியை ஓட்டி வந்துள்ளார்.
அது பிடிங்கிட்டு நீயே ரெடி பண்ணதா இல்ல மெக்கானிக்?
இதனால் சந்தேகம் அடைந்த போலீசார் வண்டியை நிறுத்தி சோதனை செய்தனர்.
எந்த ஷோரூம்ல இருக்கா?
அப்போது அந்த வண்டியின் முகப்பு விளக்கில் மண்டை ஓடு இருப்பது போலவும், அதேபோல ஹேண்டில் பாரில் மண்டை ஓடு இருப்பது போலவும், மேலும் ஸ்பிளண்டர் வண்டியினை கலரை மாற்றி ஒரு புதிய தோற்றத்தை உருவாக்கியிருந்தார்.
ஷோரூம்ல ரெடி பண்ணுக்கிறான் அவன். எங்க சார்?
இதன் காரணமாக வண்டியை பறிமுதல் செய்த திருப்பத்தூர் நகர போலீசார் காவல் நிலையம் கொண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து சித்தார்த் வண்டியை பெற திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் வந்தபோது ஓட்டுநர் உரிமம் இல்லாதது தெரியவந்தது. சிறிய வயது என்பதால் சித்தார்த்திற்கு ஒரு திருக்குறளை கூற சொல்லி திருப்பத்தூர் நகர காவல் ஆய்வாளர் ஜெயலட்சுமி நூதன தண்டனை கொடுத்து, மேலும் இனிமேல் லைசன்ஸ் இல்லாமல் வண்டியை ஓட்டக்கூடாது எனவும், இதுபோல் மாடிஃபை செய்து வண்டியை திருப்பத்தூர் நகர் பகுதியில் மற்றொரு முறை பார்த்தால் வண்டியை பறிமுதல் செய்து உன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவுரை வழங்கியும் இருசக்கர வாகனத்தை கொடுத்து அனுப்பினார்.
போடு, லைட்டை போடு. எதுடா? ஏன்
அது ஃப்ளக்கு பிடிங்கிட்டு இருக்காங்க.
இப்படின்னா யார் நீயே ரெடி பண்ணதா இல்ல மெக்கானிக்?
ஏய், எந்த கடை, எந்த ஷோரூம்ல இருக்கா?
ஷோரூம்ல ரெடி பண்ணுக்கிறான் அவன். எங்க?
அதுக்கப்புறம் வந்து லைட் கூட இல்லாம வண்டி ஓட்டினா ஆக்சிடென்ட் பண்ண மாட்டியா? உனக்கு லைசன்ஸ் இருக்குதா முதல்ல? இப்பதான் அப்ளை பண்ணிக்க, அப்புறம் எப்படி வண்டி எடுத்துன்னு ஓட்டுற? உங்க அப்பாவை தான் இப்போ கேட்டு ஓட்டணும். லைட் போட்டு பாரு.
லைட் போட்டு.
ஸ்டார்ட் பண்ணு வண்டியை.
வண்டியில ஸ்டார்ட் ஆகுது.
பண்ணு பாரு. நைட்டில் இருட்டில் எப்படி எடுத்துன்னு போக வண்டியை?
இருட்டு, நான் பொறுமையாக சைடில்.
ஒண்ணுமே இல்லை, ரொம்ப கஷ்டம். சரி, எதிர்க்க வந்தா எப்படி லைட் அடிப்ப? எதிர்க்க வந்தா எப்படி இது பண்ணுவ? நின்னுடுவியா?
தெரியாது மேம், தமிழ் படிக்க
சரி, ஃபர்ஸ்ட் திருக்குறள் வேகமா சொல்லு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்று உலகு.
சரி, உன் நேம் என்னப்பா? சித்தார்த். இனிமேல் லைசன்ஸ் எடுத்தா வண்டி ஓட்டணும், புரியுதா? வண்டிக்கு டாக்குமெண்ட்ஸ் இல்லாம ஓட்டக்கூடாது. லைசன்ஸ் எடுத்துட்டு ஓட்டுவியா? சரி, ஓகே, கிளம்பு.
வண்டி நாளைக்கு வந்து திருப்பி ஓட்டக்கூடாது, லைசன்ஸ்.
குத்து.
என்ன தம்பி இதெல்லாம்? ஓ, பாக்ஸிங்கா?
ஏன், உன் பேர் என்னடா தம்பி?